இன்னும் நம்ம உணவியல் ரீதியாக ஜப்பானியர்களை ஆராய்ந்து பார்த்தால் என்ன விஷயம்னா, அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுல வந்து அதிகமாக வறுத்த விஷயங்கள் இருக்காது. ஃப்ரைட் ஐட்டம்ஸ் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. கூடவே பசி கொஞ்சம் இருக்கும் பொழுதே தங்களுடைய உணவை வந்து முடித்துக் கொள்வார்களாம். இதுதான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானியர்களுடைய உணவியல் முறைன்றதை விட நம்ம இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி பின்பற்றி வந்த உணவியல் முறை. அரை வயிறு சோறு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காலி. இதுதான் அழகான உணவியல் முறை. ஆனால் இன்னைக்கு நம்ம அப்படி பின்பற்றோமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. முழு வயிறு சோறு, அதுக்கப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் வாந்தி, அந்த மாதிரி சூழலை தான் பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம சுவைக்கு அடிமையாகி கூடுதலாக உணவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதுவும் புல் கட்டு கட்டி அந்த அசைவ உணவை சாப்பிட்டுட்டு அதற்கப்புறம் அதற்கேற்ற உழைப்பையும் கொடுத்து விட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்தான் முந்தைய தலைமுறையில் இருக்கக்கூடிய மனிதர்கள். ஆனால் இன்றைக்கு பரிமாறப்படக்கூடிய ஒவ்வொரு உணவு விருந்துகளிலும் நிறைய உணவை சுவைக்கு அடிமையாக எடுத்துக்கொண்டதுக்காக இடுப்பில் இருக்கக்கூடிய இடுப்பு பட்டையை லேசாக இறக்கிட்டு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உழைப்பையும் கொடுக்காம கணினி முன்பு அடை அடைக்கலமாகி பல்வேறு நோய்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழலை தான் இன்று வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுதான் அதி உணவுக்கான நம்ம கான்செப்ட். இன்னொன்னு, அதி உணவுல சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாதுன்றது சாதாரண உணவுக்கே ஒரு விஷயம். அதிகமாக உணவுகளையும் எடுத்துக்கொண்டு சாப்பிட்ட உடனே தூங்கிட்டேன்னு வைங்களேன், அதை விட மிகப்பெரிய டேஞ்சர் எதுவுமே இல்லை. கொஞ்சம் நான் சொல்றது பயமா தான் இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா, நீங்க சாப்பிட்ட உடனே தூங்குனீங்கன்னா எதிர்காலத்துல புற்றுநோய் கூட வர வாய்ப்பு இருக்கு. நீங்க நினைக்கலாம் இதுக்கும் புற்றுநோய்க்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்ட்டு. நீங்க ரீகர்ஜிடேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க, எதுக்களித்தல், ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க சாப்பிட்டோன்னா இப்போ உறங்கும் பொழுது ஆரம்பத்தில் தெரியாது. பட் ஒரு மூன்று வருடங்கள் கழித்து அந்த ரிஃப்ளெக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஆசிட் வந்து திரும்பி திரும்பி அடிச்சு இந்த ஈசோபேகஸ்ன்னு சொல்லுவாங்க, இறைக்குழல், அதுலேயும் சரி தொண்டை பகுதியிலையும் எதிர்காலத்துல புற்றுநோயை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நிறைய ஆய்வுகள் நிரூபிச்சுட்டு இருக்கு, இப்ப வந்துட்டு இருக்கு. இன்றைக்கு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா, இன்றைக்கு உலக புற்றுநோய்கள் தினம் கரெக்டா அதுவுமே பொருத்தி போ பொருத்தி போகுது. ஆஹ் நேற்று ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்குது. என்ன சொல்லுதுன்னா, இரண்டாயிரத்தி ஐம்பதுல எழுபத்தி ஏழு சதவீத நபர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு. அதாவது ஐந்தில் ஒருவருக்கு ஏதாவது ஒரு புற்றுநோய், அது நுரையீரல் புற்றுநோயா இருக்கலாம், கருப்பை புற்றுநோயா இருக்கலாம், மார்பக புற்றுநோயா இருக்கலாம். ஆனா பயப்படக்கூடிய வகையில இரைக்குழல் புற்றுநோயும் வயிற்று புற்றுநோயும் வருவதற்கான வாய்ப்பு நம்முடைய நாட்டிலும் அதிகரிச்சிருக்கு அப்படின்றதுதான் மிக மிக வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம். நம்ம ரொம்ப ரொம்ப கண்டிப்பா கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய தவறான உணவியலும் வாழ்வியலும் காரணமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தொற்றா நோய்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இப்ப கேன்சரை பத்தி இப்ப பேசணும். இது இல்லாம இப்ப மாரடைப்பு, முன்னெல்லாம் மாரடைப்பு அப்படின்னாவே ஒரு அறுபது அறுபத்தி ஐந்து வயது கடந்தவர்களுக்கு தான் வரும். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மேடைகள்ல பேசும்பொழுது ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுவேன். செய்தித்தாள்ல ரெண்டு நியூஸ் வரும். ஒண்ணு, எழுபத்தி ஐந்து வயது முதியவர் மாரடைப்பால் மரணம்னு ஒரு செய்தி வரும். அதே ஒரு ரெண்டு பக்கம் கழிச்சு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயது இளைஞர் மாரடைப்பால் மரணம்னு செய்தி வரும். ரெண்டுத்துக்கும் உள்ள இடைவெளியையும் வித்தியாசத்தையும் புரிஞ்சு பாருங்க. ஒரு எழுபத்தி ஐந்து வயது முதியவர் மாரடைப்பால் மரணம் அடைவதற்கும் முப்பத்தி ஐந்து வயது இளைஞர் மாரடைப்பால் மரணம் அடைவதற்கும் ஏற்படக்கூடிய சிக்கல்களை சிந்திச்சு பார்க்கணும். சமுதாய ரீதியாக, பொருளாதார ரீதியாக, குடும்பம் சார்ந்து எவ்வளவு பிரச்சனைகளை அந்த அந்த குடும்பம் வந்து சந்திக்கும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாமே ஐம்பது வயசு முப்பதுலேயே நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் ஹைப்பர் டென்சிவ் பேஷண்ட்ஸும் சர்வ சாதாரணமாக மருத்துவமனைக்கு. இன்னொன்று தொற்றா நோயில இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், பெண் குழந்தைகள் அதிவிரைவில் பூப்படைதல். பூப்பு நீராட்டு விழா நம்ம பக்கம் அளவுக்கு இருக்குன்னு தெரியல, ஆனா தென் தமிழகத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பூப்பு நீராட்டு விழாக்கள் வந்து கொண்டாடப்படும். அந்த பூப்பு நீராட்டு விழாக்கள்ல பொதுவா யார் அமர்வாங்க அப்படின்னா இளம் பெண்கள் இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு பூப்பு நீராட்டு விழாக்களில் அமர்வது இளம் குழந்தைகள். கேட்கறதுக்கு எவ்வளவு பயமா இருக்கு. ஒரு இளம் பெண்ணுக்கு மாதவிடாய் அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு இளம் குழந்தைக்கு மாதவிடாய்ன்னு சொல்றதுக்கும் மிகப்பெரிய வலி அந்த குடும்பத்துக்கும் சரி அந்த குழந்தைக்கும் சரி. அதனுடைய சிக்கல்களையும் வலியையும் நாம் நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று தொற்றா நோயில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் கல்லீரல் சார்ந்த பிரச்சனை. யாருமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஏதாவது ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஃபேட்டி லிவர் கிரேட் ஒன் இருபத்தி ஐந்து வயதுல இருந்தே இருக்கு. நேஷனல் சொல்லுவாங்க, நான் ஆல்கஹாலிக் ஸ்டீட்டோ ஹெப்படைட்டிஸ். சிவராமன் சார் நிறைய மேடைகள் இதை சொல்லியிருக்காரு. மது பழக்கம் இருந்தவர்களுக்கு வந்து கொண்டிருந்த கல்லீரல் நோய் இப்ப மது பழக்கம் இல்லாமல் உணவு மூலமா நமக்கு வந்துட்டு இருக்கு. எவ்வளவு வேதனைன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க. நம்ம உணவுல கொழுப்பு சத்து மட்டுமே ஃபேட்டி லிவர் உண்டாக்காது, நம்ம மூன்று வேளையும் எடுக்கக்கூடிய மாவு சத்தும் ஃபேட்டி லிவர் உண்டாக்கும். அப்படிதான் இப்ப நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ தயவு செய்து உணவின் மீது கண்டிப்பாக நாம் அக்கறை வைக்க வேண்டிய நிலைமையில இருக்கும். நலம் அப்படின்ற தொடக்க புள்ளியிலிருந்து விலகி தொலைதூரம் நம்ம பயணிச்சிட்டோம், எங்கேயோ போயிட்டோம். திரும்பியும் அந்த நலம் அப்படின்ற அந்த ஒற்றை புள்ளி நோக்கி நம்ம திரும்பல அப்படின்னா கண்டிப்பா சிக்கல்கள் ஏற்படும். அவர் கிட்டத்தட்ட இருபது வருஷமா பேசிட்டு இருக்காரு. இருபது வருஷமாவே ஏதாவது ஒரு பாதிப்பு வரும் பாதிப்பு வரும்னு சொல்லிட்டே தான் இருக்காரு. நான் பெரிய அளவுல அந்த நோய்களின் சார்ந்த மக்களுடைய பார்வை மாறல. ஓரளவுக்கு விழிப்புணர்வு வந்துட்டாலும் தங்களோட உடல் மீது அக்கறை வைக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வரலன்னா கண்டிப்பா இந்த சமுதாயம் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும். அதற்கான காரணங்களும் பார்த்தோம்னா பண்பாட்டை மறந்துட்டோம், மரபை தொலைச்சிட்டோம், சிறுதானியங்களை வெறுத்துட்டோம், பெருந்தானியங்களுக்கு பெயிண்ட் அடிச்சு பாலிஷ் செஞ்சோம், நம் நாட்டு குளிர்பானங்களை விரட்டி அடித்து விட்டு பன்னாட்டு குளிர்பானங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தோம், தண்ணீர்ல கலப்படம், உணவுல கலப்படம், அன்புல கலப்படம், எல்லாத்துலயும் மொத்தத்துல கலப்படமா வந்து நிக்கிறனாலதான் நம்ம இந்த தொற்றாநோய்களின் பிடியில் சிக்கி தவிக்கிறோம். இந்த தவறான உணவியல்ல நம்ம பேச வேண்டிய இன்னொரு இந்த துரித உணவுகள்ல முக்கியமான விஷயம் என்னன்னா பீட்சா, மயோனைஸ் சாஸ், பரோட்டா, அஜினமோட்டோ. நம்ம முதல்ல பீட்சாவே சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அதுல நிறைய சீஸ் போட்டிருப்பாங்க, இன்னும் அந்த மைதால செஞ்ச விஷயம், இன்னும் அதுல சேர்க்கப்படக்கூடிய செயற்கை ரசாயனங்கள், சுவையூட்டிகள் இதெல்லாம் அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு பீட்சா உடைய அடுத்த உருவம் என்னன்னா உருவம் என்னன்னா சீஸானே வந்துருச்சு. நீ பீட்சால வந்து சீஸ் போட்டு சாப்பிட்றதே தப்புன்னு சொன்ன காலம் மாதிரி சீஸா அப்படின்ட்டு வந்துருச்சு. இப்போ நிறைய விளம்பரங்கள் வந்துட்டு இருக்கு, ஃபுல்லாவே சீஸா தான் இருக்கும். அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா அவுட்டு தான், இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மயோனைஸ் சாஸ் என்னைக்காவது ஏதாவது விருந்துகள்ல வந்து அசைவ உணவுக்கு தொட்டுக்கொள்வதற்காக அந்த மயோனைஸ் சாஸ் கொடுப்பாங்க. ஆனா இன்றைக்கு அதற்கும் ஒரு விளம்பரம் வந்துருச்சு. எனக்கு மயோனைஸ் சாஸ் கல்லூரி படிக்கும்போது ஒரு இருபத்தி ஐந்து வயதுல தெரியும். என்னுடைய பெற்றோர்களுக்கு அறுபது வயதுக்கு மேலதான் மயோனைஸ் சாஸ்னு ஒண்ணு இருக்குன்னு தெரியும். என்னுடைய குழந்தைக்கு ஆறு வயது ஏழு வயது மதிக்கத்தக்க குழந்தைக்கு அந்த வயதிலேயே மயோனைஸ் சாஸ்னா என்னன்னு தெரியும். ஸோ அவர்களுக்கு நாம் தவறான உணவியலை கற்றுக் கொடுத்தோம்னா எளிதாக பதினைந்து வயதிலேயே நீரிழிவும் அதிகுருதி அழுத்தமும் உடற்பருமனும் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல அந்த பரோட்டா வந்து பேச்சுலர்ஸ் உடைய மிக முக்கியமான உணவுப் பொருள். பரோட்டா இல்லாம யாராலையுமே வாழ முடியாது. ஆனா என்னன்னா, எங்கேயாவது நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க, பயணம் போறீங்க, அந்த ஊரினுடைய சிறப்பு உணவாக எடுத்துக்காட்டுக்கு மலபார் பரோட்டா இருக்கு, சிலோன் பரோட்டா இருக்கு, விருதுநகர் பரோட்டா இருக்கு. இந்த மாதிரியான பரோட்டாக்கள்ல நீங்க அங்க சாப்பிட்டு அங்கேயே விட்டு வந்தா பிரச்சனை கிடையாது. இப்ப மலபார்ல போய் மலபார் பரோட்டா சாப்பிட்டு அங்கேயே அந்த இதை புதைச்சிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அந்த மலபார் பரோட்டாவையும் விருதுநகர் பரோட்டாவையும் நம்முடைய tirupatturல இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொரு வீடுகளிலும் வாரம் ஒரு முறையாவது அந்த பரோட்டாக்களை கொண்டு வந்து நிறுத்தினோம்னா கண்டிப்பா தொற்றா நோய்களுடைய பிடியில் நாம் சிக்கித்தான் தவிக்க வேண்டும். அதே போல இந்த அஜினோமோட்டோன்ற எல்லாருக்குமே தெரியும், மோனோசோடியம் குளூட்டமேட் அப்படின்ற ஒரு உப்பு தான் செயற்கை சுவையூட்டி. அது கொடுக்கக்கூடிய சுவையில தான் பல்வேறு துரித உணவுகளே தூக்கி நிறுத்தப்படுது. திரும்பி திரும்பியும் அதை சாப்பிட வேணும்ன்ற அடிக்ஷன் கொடுக்கறது அந்த மோனோசோடியம் குளூட்டமேட் தான். அது இன்னும் நம்ம ரசத்துலையும் குழம்புலையும் தான் கொண்டு வந்து சேர்க்கல. மளிகை கடைக்கு போனா அஜினோமோட்டோ போட்டு சமைச்சு பாருங்க, இன்னும் சூப்பரா இருக்குன்ற சொல்ற அளவுக்கு நம்மளுடைய சூழல் வளர்ந்துருச்சு.